அம்மா தாயே, எல்லாரும் நல்லா இருக்கணுமா. சாமி சரணா.
சாமி சரணம். எங்க அமர்சாமி மலைக்கா?
இல்ல வேலைக்கு போறேன் சாமி.
வேலை மேலே ஆசை இருந்தா எப்ப போறது கோயிலுக்கு?
எனக்கு செருப்பு அவுக்காம போறீங்க?
நாய செருப்புன்னு தெரியாது. விலை என்ன? நாற்பத்தி ரெண்டு ரூபா தொண்ணூத்தஞ்சு காசு. மற்ற செருப்புலாம் ஏழு ரூபா. திருடிட்டு போயிட்டாங்கன்னா இங்க வா. கோயிலுக்கு போய் பொம்பளைங்க பக்கமா நெல்லு. கோயிலுக்கு வர பயலுக்கெல்லாம் பொம்பளை பார்க்க தான் வராங்க. நான் சாமி கும்பிட்டு வந்தானே பின்னாடியே வா. பின்னாடி முறைக்கிற.
வணக்கம்.
ஆ ஆ
வணக்கம். வணக்கங்க.
என்ன பூசாரி, பூஜையில நல்லபடியா நடந்தது இல்ல?
ஓ, ரொம்ப பிரமாதமா நடந்ததுங்க.
அது சரி அது சரி. நான் வருவேன்னு தெரியுமில்ல,
தெரியுங்க.
அப்புறம் எந்த தைரியத்துல இப்படி செஞ்ச?
தப்பா நினைக்கப்படாது. மனுஷங்களை காக்க வைக்கலாம், தெய்வத்தை காக்க வைக்கலாங்களா?
சாமி காத்துட்டு இருக்க கூடாது, மனுஷால் காத்துட்டு இருக்கலாம்ல.
நீங்க என்ன சொல்றீங்க?
உனக்கு மரியாதை தெரியலன்னு சொல்றேன். முதல் மரியாதை யாருக்கு செய்யணும்? என்ன மாதிரி பெரிய மனுஷனுக்கியா? புரியுதா? என்ன மாதிரி பணக்காரனுக்கு செய்யணியா? கண்ட பரதேசிகளுக்கு பரிவட்டம் கட்டுறிய.
தம்பி தேவராசு, நீ சின்ன பிள்ளை, பெரியவங்களை இப்படி மரியாதை இல்லாம பேசுறது நல்லதெல்லாம். ஆமா.
ஆஹா, எங்க செங்கல் சூழ இல்லைன்னா இந்த கோயிலை கட்டி இருக்க முடியுமா? சாமிக்கு கண்ணு தெரியலன்னு லைட்டு போட்டு கொடுத்தது யாரு? நானியா. சாமிக்கு வேர்க்குதுன்னு ஃபேனு போட்டு கொடுத்தது யாரு? நானியா. உண்டியல் கேட்டீங்களே, அதுல பணம் போட்டு கொடுத்தது யாரு?
நீங்க தான். நாங்க இல்லைன்னு சொல்லலையே.
அப்புறம் ஏன் வெக்கம் கட்டு போய் இதை கட்டிக்கிட்ட? இந்த பரிவட்டம் உன் மூஞ்சிக்கு தேவையா? இங்க கட்டி பாரியா எவ்வளவு அழகா இருக்குன்னு. காசு கொடுத்த என்ன விட்டுட்டு கலெக்ஷன் பண்ற நீ தலைவன் ஆயிட்ட.
கந்தசாமி குடும்பத்துக்கு தான் பரம்பரையா முதல் மரியாதை பண்றது பழக்கம். இது உனக்கு தெரியாதா?
பரம்பரைன்றதுக்காக இந்த வரட்டு பயல்களெல்லாம் பெரிய மனுஷன் ஆயிடுவானா?
இந்த பாரு தேவராசு, நியாயமா பேசு. யார கொடுத்த? சாமிக்கு தானே கொடுத்த.
என்னடா கீழே? ஏடா சாமியாடா கேட்டது? நீங்க தானே வந்து கையை நீட்டினீங்க.
போனா போது போனா போதுன்னு பார்த்தா நீ பேசிக்கிட்டே போறியே. புது பணக்காரங்கிறத காட்டுறியா? இந்த பாரு தேவராசு, பணத்தால ஒருத்தன் பணக்காரன் ஆகலாம், மனுஷனாக முடியாது.
எடியா கைய, எடியா கைய, மரியாதை இல்லாம கேட்டு பையெல்லாம் சேர்ந்துக்கிட்டு அம்பாள் முன்னாடி விளையாடுறீங்களா? என்ன எவனாவது எதிர்த்துக்கிட்டீங்க இந்த ஊர்ல ஒரு பைய வாழ மாட்டீங்க, ஜாக்கிரதை.
என்னடா பேசிக்கிட்டே போற? என்ன பண்ணிடுவ? என்ன பண்ணிடுவ?
அண்ணே அண்ணே,
என்ன
பெரியவரை போட்டு அடிக்கிறாங்க அண்ணே.
டேய்,
யாரா அடிச்சது?
உனக்கையா என் கையா அடிச்சது யாரா? டேய்
டேய், தண்ணி போட்டு வந்து கோயில்ல கலாட்டாவை பண்ற.
ஆமாண்டா, நான் தண்ணி அடிச்சுட்டு தான் கலாட்டா பண்ணுவேன். இங்க தண்ணி அடிக்காம எவனோட கலாட்டா பண்ணுவா? எவன் அவன்?
காளி காளி, நான் சொல்றதை கேளுப்பா. என்ன யாரும் அடிக்கல, நான் சொல்றதை கேளுப்பா.
இல்ல, உங்க மேல கை வச்சவன கை நான் உடைக்காம விட மாட்டேன். டேய் ஏய், ஆம்பளையா இருந்தா என் தோள் மேல கை வச்சு பாருங்கடா. டேய்
அண்ணே, அது தோல் இல்லைண்ணே, நெஞ்சு.
சரி வச்சுக்க.
நான் தான்டா அடிச்சேன். என்னடா பண்ணுவ?
டேய், மரியாதையா ஐயா காலில் உணர்ந்த மன்னிப்பு கேளு, இல்ல ஒழுங்கா வீடு போய் சேர மாட்டேன். அம்மா
நான் மன்னிப்பு கேக்குறதா? அது இந்த மண்டை காஞ்ச பசங்கிட்ட போடா விட்டனா அப்படியே பெரிய வஸ்தாதி இவர் பொல்லாக்கு.
டேய், யாருடா அவன் சொன்ன?
நம்மளதான் அண்ணன் மாட்டிட்ட உன்னை நான் எடி பேய் எடுத்தான்.
டேய்
நீ ஒழுங்க
யோ யோ யோ, மாத்திரை கடையா, அங்க போய் சண்டை போடியா? ஏ அம்மா.
டேய், சண்டை நடக்குது தெரியல. கண்ணை நீங்க தூக்கிட்டு வந்தீங்கன்னா உடஞ்சி போயிடும். தூக்கிட்டு போங்கடா, போங்க. ஏய் தேவராஜ், டேய் எப்படி இருக்கு நம்ம அடி? ஐயோ பாவிங்களா, தூள் கிளப்பிட்டீங்களாடா.
வேணாண்ணே, அவரை விட்டுருங்கண்ணே. உங்களை கையெடுத்து கும்பிடுறேன், விட்டுருங்கண்ணே.
ஏம்மா தங்கச்சி, உன் பூவுக்கு பொட்டுக்கு தாமா நான் இவனை சும்மா விடுறேன், இல்லை நான் பீஸ் பீஸ் ஆக்கியிருப்பேன். ஆ ஏய் போடா.
மெதுவா எந்திருங்க.
என்னடி நீ சப்போர்ட் பண்ணி என்ன காப்பாத்துறிய? அவனை வளைச்சு போடலான்னு பாக்குறிய?
annanukku jey ஜெய், தலைவனுக்கு ஜெய் ஜெய், annanukku jey ஜெய், அண்ணன் எப்பவுமே ஜெய் ஜெய், எங்க தலைவனுக்கு ஜெய் ஜெய், தலைவன் எப்பவுமே ஜெய் ஜெய். இந்த ஊரெல்லாம் அண்ணன் ஊரு, இந்த உலகெல்லாம் அண்ணன் பேரு, எங்க அண்ணனை தான் நம்பி இருக்கோம். அட நாங்க வம்பிழுக்கும் தம்பிகள் இல்ல, எங்க அண்ணனை தான் நம்பி இருக்கோம். அட நாங்க வம்பிழுக்கும் தம்பிகள் இல்ல.
எனக்கு எதுக்கு ஜே ஜே, எனக்கு அது பிடிக்கவில்லை சீச்சி. போடு தலைவனுக்கு ஜே ஜே, அது எனக்கு எதுக்கு சீச்சி. இந்த ஊரெல்லாம் என் ஊருன்னா அத உடனே நீ காலி ஒருத்தனையும் நம்பாதடா என் தம்பி, ஒன்ன மட்டும் நம்பி இருடா. ஆமா, ஒருத்தனையும் நம்பாதடா என் தம்பி, ஒன்ன மட்டும் நம்பி இருடா.
annanukku jey ஜெய், அண்ணன் எப்பவுமே ஜே ஜே.
வேணாயா? அட வேணாமா,
எங்க தலைவனுக்கு ஜே ஜே, தலைவன் எப்பவுமே ஜே ஜே.
கோவம் வரும் எனக்கு. கூழுக்கும் கஞ்சிக்கும் வாடுது, ஏழைக்கு ஏற்றம் இல்ல. ஆட்சிகள் எத்தனை மாறுது, நம்ம வாழ்க்கையில் மாற்றம் இல்ல. அவனவனின் வேலை அவனவனுக்கு இருக்கு, உன்னை அவன் பாப்பான் போடா போ. உன்னுடைய வாழ்வு உன் உழைப்பில் இருக்கு, உன்னை நம்பி மேலே வாடாவா. மேல வந்தா இந்த ஊரு உலகம் அட ஜே ஜே போடும், பாட்டு கூட பாடும்.
அண்ணனைத்தான் நம்பி இருக்கோம், அண்ணனாங்க வம்பிழுக்கும் தம்பிகள் இல்ல. annanukku jey ஜெய், அண்ணன் எப்பவுமே ஜே ஜே.
தானே வேணாங்கிறதா? கொஞ்சம் இருக்குடா டேய். எனக்கு எதுக்கு ஜே ஜே, எனக்கு அது பிடிக்கவில்லை. சீ சீ. சொந்தங்கள் இல்லை சம்சாரிதான், ஊருண்டு உலகம் உண்டு, பந்தங்கள் உண்டு அநாதனா, யாருண்டு எவனும் இல்ல. அண்ணனோட பாரம் பாட் பாரம் தான், கண்முழிச்சு பாரு ரோட்டோரம், தட்டி கேக்கும் வீரம் என் நேரம் தான், கட்டிக்கிற மாட்டேன் சம்சாரம். இல்ல இந்த கூட்டம் எனக்கு, என்ன தோள் மேல் தூக்கி ஜே ஜே போடும்.
அண்ணனைத்தான் நம்பி இருக்கோம், அண்ணனாங்க வம்பிழுக்கும் தம்பிகள் இல்ல.
சபாஷ்
annanukku jey ஜெய்,
ஐயா, எனக்கு இது பிடிக்கவில்லை. சீ சீ.
எங்க தலைவனுக்கு ஜே ஜே.
வரும் அது எனக்கு எதுக்கு சீ சீ.
இந்த ஊரெல்லாம் அண்ணன் ஊரு.
அட உடனே நீ காலி பண்ணுடா.
எங்க அண்ணனைத்தான் நம்பி இருக்கோம், அட நாங்க வம்பிழுக்கும் தம்பிகள் இல்லை.
நான் பாரு இருடா, ஒருத்தனையும் நம்பாதடா, என் தம்பி ஒன்ன மட்டும் நம்பி இருடா.
annanukku jey ஜெய், அண்ணன் எப்பவுமே ஜே ஜே.
அடிச்சன பாரு, வாய் முடியல சோம்பேறிகளா, எனக்கு எதுக்கு ஜே ஜே, எனக்கு அது பிடிக்கவில்லை. ஜி ஜி ஜே ஜே.
அமைதி அமைதி அமைதி. என் இனிய பெருங்குடி மக்களே, என் அன்பு அண்ணன் காளி அவர்கள் இந்நிலையத்துக்கு வருவது ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, நூறாவது முறை. என் இனிய நன்னாளிலே அண்ணன் காளி அவர்களை கெஞ்சி கேட்டுக்கொள்வது என்னவென்றால், அவர் நூறு முறை அல்ல, இருநூறு முறை அல்ல, முன்னூறு முறை அல்ல, பல நூறு முறைகள் இந்நிலையத்துக்கு வந்து அரிய சாதனைகளை புரிய வேண்டும் என்று கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன்.
வணக்கம் சார்.
என்னடா இங்க ஒரே கூட்டம்?
அண்ணன் வந்திருக்காரு.
அண்ணனா? எந்த அண்ணன்?
எங்க உள்ள வந்துக்காரு.
நீங்க தான் அந்த அண்ணனும்? எது எதுக்கு ஊர்வலம் வரணும்னு ஒரு விவஸ்தையே கிடையாதா? அம்மா எங்க கலாட்டா பண்ண எவனை போட்டு அடிச்ச?
நம்ம பிராந்தி கடை தேவராஜ் இல்ல, தேவராஜ் அவனை அடிச்சிட்ட.
ஏன்டா அவனை போட்டு அடிச்ச?
நம்ம பெரியவர் ரத்னசுவாமி ஐயா அவன் அடிச்சிட்டான்.
அவன் அடிச்சா நீங்க வந்து ரிப்போர்ட் பண்ணிருக்கணும். அப்புறம் நாங்க எதுக்குடா இருக்கோம்?
கையால் ஆகாதவன் தான் ரிப்போர்ட் பண்ணுவான். என் கண் எதிரில் எந்த தப்பு நடந்தாலும் நான் சும்மா விட மாட்டேன், தட்டி தான் கேட்பேன்.
சட்டத்தை நீ கையில எடுத்துக்கிட்டா அப்புறம் போலீஸ் கோர்ட்லாம் எதுக்குடா? நீ செஞ்சது உனக்கு நியாயமா இருக்கலாம், ஆனா சட்டப்படி அது குற்றம்.
ஐயா, நடந்தது நடந்து போச்சு. அடி வாங்கின வந்து ரிப்போர்ட் கொடுக்கும்போது நான் எங்க இருப்பேனா எப்படி இருப்பேனோ, அதான் நானா போலீஸ் ஸ்டேஷனை தேடி வந்துட்டேன்.
ஏன்பா எல்லாத்தையும் இழுத்து தலையில போட்டுக்கிறேன்? நீ சொன்னாலும் கேட்க மாட்டேன். யோ ஏட்டு, அந்த சாவி எடுத்துட்டு வா. ஆ, உன்னை தலை சொரிஞ்சிட்டு பேய்மொழி மொழி.
ஏன் சார், நான் தான் குத்தத்தை ஒத்துக்கிறேன்ல, அப்புறம் ஏன் என்ன வெளியே அனுப்புறீங்க? நான் போனாலும் மறுபடியும் உள்ளதான் வரணும்.
டேய், உன் கூட எனக்கு பெரிய தொல்லையா போச்சுடா. உன்னை பத்தி யாரும் இங்க ரிப்போர்ட் பண்ணல. உன்னை உள்ள வைக்கிறதுக்கு எனக்கு சட்டம் இல்லை. வயசு பிள்ளையா பொறுப்பா நடந்துக்க. அப்புறம் உன் எதிர்காலம் என்ன ஆகுது? நான் இங்க இருக்கிற வரைக்கும் இந்த பக்கம் வரக்கூடாது தெரியுமா? ஒழுங்கா நல்லபடியா பழைக்கிற வழியை பார். போ.
ஆ இன்ஸ்பெக்டர் சார், அடி வாங்கின தேவராஜ் கம்ப்ளைண்ட் கொடுத்தான்னா என்ன வேற எங்கேயும் தேட வேண்டாம், நம்ம காமாட்சி ஆப்ப கடையில தான் இருப்பேன்.